பால் பாண்டியா,
நாயனு
வா வா. அடே, உன்னை பெத்த அப்பண்டா ஆர்வத்தை செருப்ப காட்டாதடா, போட்டுடா.
அப்பா எப்படி இருக்கீங்க?
இன்னும் கோவணத்தோட தான் இருக்கேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வேட்டி கட்டணும்.
வேண்டாம்பா, நம்ம கிராமத்தோட நாகரீகம், கலாச்சாரம், பண்பாடு இது எல்லாமே நீங்க கட்டியிருக்கிற இந்த கோமணத்துல தான் இருக்கு. நீங்க மட்டும் உங்க கோமணத்தை அவுத்துட்டீங்கன்னா நம்ம பண்பாட்டையே அவமதிக்கிற மாதிரி ஆயிரும்.
அப்ப இந்த கோவணத்துல நம்ம கிராமத்து பண்பாடே இருக்குங்கிற.
ஆமாப்பா, எங்க அப்பா கோவணம் கட்டிக்கிறாரு நான் வருத்தப்படுற பையனே கிடையாது. எங்க அப்பாவும் கோவணம் கட்டிக்கிறாரு மாறுதட்டி சந்தோஷப்படுற வீர திருமகம்பா நானு.
ஏண்டா பொட்டி போன மாதிரி கணக்குதே, எல்லாத்தையும் சில்லறையா மாத்தி கொண்டாண்டியா?
வீதியிலேயே கேக்குறியே, அலையிறப்பா.
வா வா போய் பேசுவோம். என்னடா அது பாயெல்லாம் பட்டணத்துல இப்ப பேப்பர்ல பண்றாங்களா?
பாய் இல்லப்பா, உங்க பாய் பால் பாண்டியன் இந்த கிராமத்துல ஆரம்பிக்க போற பிரம்மாண்டமான எருமை பண்ணை திட்டம். இந்த திட்டத்தை விளக்குறேன் கேட்டுங்க. இதுதான் என்னுடைய 1000 எருமைகளை கட்டி வைக்கக்கூடிய எருமை தொழுவம். இதுதான் பால் தொட்டி. நீங்களாம் தண்ணி தொட்டி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க நான் ரோடு போட போறேன். இது வழியா தான் வேன்ல மெட்ராஸுக்கு பால் போக போகுது. இது என்னுடைய ஆபீஸ், இது என்னுடைய சீட்டு, அங்க கஜானா. லைனா ஒரு 7 பொண்ணுங்களை வேலைக்கு சேர்க்க போறேன். என்ன அப்பப்ப டைப் அடிக்கணும் பாருங்க. வாயை பொழக்காதப்பா, அவங்க பக்கத்துலயே உனக்கு ஒரு நாற்காலி போட்டு தரேன்.
அதானே கேட்டேன், என் மவனாச்சே. ஏண்டா கண்ணு, அந்த 1000 எருமையும் பின்னால வருதா?
இனிமேதான் வாங்கணும்.
ஓ, நம்ம ஊர் சந்தையில எருமையெல்லாம் சல்லிசா கிடைக்கும்னு பணத்தை பொட்டியில கொண்டாண்டியா? என்னடா அது, பணத்தை எடுப்பேன்னு பார்த்தா நீ நாடகத்துல நடிச்ச போட்டோவை காமிக்கிற?
அப்பா, இது போட்டோ இல்ல, நான் படிச்சு வாங்கின பட்டம். இதை மட்டும் பேங்க்ல காமிச்சா போதும், லட்ச லட்சமா என் பேர்ல கொடுப்பாங்க.
ஓ, நீ பட்டணத்துல பேங்க்ல பணத்தை போட்டு வச்சுட்டு நம்ம ஊர்ல வந்து வாங்கிக்கிற. நீ செய்யறது நியாயம்தான். வழிப்பறிப்பு அதிகமா தான் இருக்கு.
நீங்க கிராமத்திலேயே இருக்கிறதால அரசாங்கம் போடுற திட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. எல்லாரும் வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு கவர்மெண்டே குத்தம் சொன்னா எப்படி? அரசாங்கத்தோட சுய வேலை வாய்ப்பு திட்டத்தின் பிரகாரம் என்ன மாதிரி பட்டதாரி இளைஞர்கள்லாம் இப்படி எருமை பண்ண ஆரம்பிச்சா கவர்மெண்ட் அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. அதை நம்பித்தான் நம்மூர் பேங்க்ல கடன் வாங்கி ஒரு 1000 எருமையை வச்சு எருமை பண்ண ஆரம்பிக்கிறத நான் முடிவு பண்ணிருக்கேன்.
அப்போ எல்லாமே கடன் தானா? எனக்கு பயமாவே இருக்குப்பா.
பயப்பட வேண்டியது நாம இல்லப்பா, நம்ம கடன் கொடுக்குற பேங்க்காரன்.
அப்போ கடன் வாங்குறது சரிங்கிற.
நான் சொல்லப்பா, ஒரு இங்கிலீஷ்காரனே சொல்லியிருக்கான், ஒரு மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் வாங்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவனுடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒருவனது கடன் தான் அவனது உயிருக்கே பாதுகாப்பு.
அது எப்படிடா கடன் கொடுத்தவன் திருப்பி கொடுக்கலன்னா குத்திர மாட்டான்?
நிச்சயமா குத்த மாட்டான். ஏன்னா அவனோட பணத்தை நம்ம கிட்ட இருந்து எப்படியும் திருப்பி வாங்கினதுக்காக வேற எவனாவது குத்த வந்தாலும் இவன் ஓடி வந்து தடுப்பான்.
தடுக்கும் போது குத்து அவன் மேல விழுந்துட்டா?
நமக்கு பிரச்சனை முடிஞ்சுச்சு, அசலும் கட்ட தேவையில்ல. இதுல மட்டும் நான் முன்னுக்கு வந்துட்டுன்னு வச்சுங்க, எல்லாருக்கும் வட்டியோட சேர்த்து ஒரு எருமையும் போனஸா கொடுத்துருவேன்.
என்னண்ணே எப்ப வந்தீங்க? படிப்பெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
படிச்சது மட்டும் இல்லம்மா, பிளானோட வந்திருக்கேன்.
நீங்க எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு பெரியப்பா கனவா கண்டுட்டு இருந்துச்சு.
ஏப்பா அப்படியா?
பெரியப்பா, அண்ணன் வேட்டி சட்டை வெள்ளையா இருக்கிறத பார்த்தா ஏகப்பட்ட சம்பாரிச்சிருக்கும் போல தெரியுது. அது கஷ்டப்பட்டு சம்பாரிச்சத நீ வீணா ஊர்க்காரங்களுக்கு கடன் கொடுத்துறாத.
ஏன் பாப்பா, நான் பட்டணம் போகும்போது நீ எப்படி இருந்தியா, இப்ப திரும்பி வரும்போது அதே மாதிரி இருக்க? உன் சிவப்பு தோலுக்கு இந்நேரம் ஊர்ல எவனா அவசரப்பட்டு தாலி கட்டிருப்பான்ல நினைச்சேன்.
எங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எருமத்தோல் எல்லாம் இருக்குது. பத்தாதுக்கு உன் கூட்டாளி பரமேஸ்வரன் பண்ண மாதிரி 4 பேர் பண்ணா ஊர்ல எவளுக்கும் கல்யாணமே நடக்காது.
ஆமா, மறந்தே போயிட்டேன். பரமேசு இப்ப என்ன பண்றான்? என்ன தெரியல? என்னையே உனக்கு அடையாளம் தெரியலன்னா இன்னும் உனக்கு அந்த வியாதி சரியாகலன்னு தான் அர்த்தம்.
டேய் பால் பாண்டி, எப்படா வந்த? ஊருக்கு போனது என்ன மறந்துட்டியா? ஒரு லெட்டர் கூட போடுறது இல்லையா? லைப்ரரி நண்பனை கண்டுக்கவே மாட்டியே.
எங்க என்ன நேர்ல பார்த்தாவே நான் தானே கண்டுக்கிற உணர்ச்சி உனக்கு இல்ல. இதுல நீ லெட்டர் போட்டா என்ன பார்க்க போறியா? ஆமா, உன்னை அடிச்சாதான் சொர்ணம் வருமே, அந்த வியாதி உன்னை விட்டு இன்னும் போகலையா?
இல்லையே, வியாதி தீர்வுன்னு பார்த்தா முத்திருச்சு. வெக்கத்தை விட்டு சொல்றேன், யாராவது விளையாட்டுக்கு முதுகுல அடிச்சா மூத்திரம் வந்துடும் தெரியுமா?
ஐயோ, இப்படி போயிட்டு இருந்தா எப்படி? யாரையா லவ் பண்றியா?
இல்லப்பா, அடிச்சாதான் எனக்கு எந்த உணர்ச்சியுமே வரும்னு தெரிஞ்ச நீயே என்னை லவ் பண்றியான்னு கேட்கலாமா?
ஏண்டா அப்படின்னா உனக்கு இந்த ஜென்மத்துல காதலே கிடையாது. ஏய், அது எதுக்குடா உன்னைய பாத்துக்கிட்டு இருக்க?
அந்த பொண்ணு இப்ப மட்டுமா பாக்குது? நான் லைப்ரரியில சேர்ந்ததுல இருந்து பாக்குது. அந்த பொண்ணு ஏன் பாக்குது, எதுக்காக பாக்குது தெரியல. எனக்கு என்னமோ பண்ணும் போல தோணுது. ஆனா என்ன பண்றதுன்னு தான் தெரியலப்பா.
என்ன பண்ணணும் அதுக்கிட்டே கேட்டு வரேன். அது சரி, நீ அவனுக்கு ஏத்த ஆள் தான். தபாருமா, நீ இப்படி நின்று பார்த்துக்கிட்டே இருந்தா உனக்கு வயசாகுமே தவிர வேற ஒன்றும் நடக்காது. அப்படி பார்வையிலேயே காதல் வர அளவுக்கு அவன் ஒன்றும் அவ்வளவு மென்மையானவனும் இல்லை. நீ என்ன பண்ற, நேரா கிட்ட போய் பளீர்னு ஒரு அடி கொடுக்குற.
அப்பவாவது அவருக்கு உணர்ச்சி வருமா?
அதுக்கு மேல உன் அதிர்ஷ்டம்.
முதுகுல அடிச்சா என்ன வரும்னு தெரியாம அடிச்சு விட்டிய பெண்ணே.
என்ன அது தண்ணி? லைப்ரரி பாத்ரூம் பண்ணிட்டியா?
வாசக நண்பர்களே மன்னிச்சிருங்க.
மன்மதலீலையை வென்றார் உண்டோ?
கும்பிடுறேங்க.
யாரு? தம்பிதுரையா? என்னப்பா அனாவசியமா ஒரு வீட்டுக்கு வரமாட்ட, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணு சரோஜா எங்க லைஃப்ல புக் வாங்கிட்டு வந்தாங்க. தேதி முடிஞ்சு போச்சு, வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஆஹா, அடியே சரோசா,
என்னம்மா
ஏதோ புஸ்தகம் எடுத்துட்டு வந்தியா மடி?
தேடுன கிடைக்கல.
நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா நான் போய் உள்ள.
அடி என்னப்பா நீ விளையாட்டு பிள்ளையா இருக்கியே, பொம்பளை பிள்ளைங்களை கண்டால குனிஞ்ச தலை நிமிர மாட்ட. போ நல்லா தேடி பாரு போ. என்னப்பா ஒதுங்குற?
நீங்களும் ஒரு காலத்துல பொம்பளை பிள்ளை தானே?
ஆமா ஆமா, பைத்தியக்கார பிள்ளை இந்த கலிகாலத்துல.
வாங்க.
சரோஜா, புஸ்தகத்தை தேடுவோமா?
நான் ஓங்கி முதுகுல அடிச்சப்போ வலிச்சுதா?
எனக்கு வலிக்கல, நிஜமா தான்.
நிஜமா?
நீ அடிச்சதும் ஒரு பாசம், ஒரு கிளுகிழுப்பு எல்லாமே வந்துருச்சு.
விளையாடாதீங்க, அடிச்சா கோபம் தானே வரும்.
நீ வேணா ஒரு தடவை அடிச்சு பாரு.
அடிச்சிருவேன்.
அடி, கில்லு, பராண்டு, குத்து, அதுலதான் சுகம்.
ஏம்மா லைப்ரரியில பாத்ரூம் போன மாதிரி பெட்லயும் போயிடாதீங்க. அம்மா இப்பதான் வீடெல்லாம் கழுவி.
புஸ்தகம் தேட வந்தா இங்கே என்னடா குசுமா பண்ணிட்டு இருக்கீங்க வந்து? எந்திரா, இங்க போடா. புஸ்தகம் வாங்குறேன்னு சொல்லிட்டு என் பொண்ணை போட்டு அமுக்குற அமுக்குவே. என்ன பார்த்து போச
அவர் அடிக்காதீங்க, நானே அடிக்கிறேன்.
ஏண்டி அவனை மடி மேல படுக்க வச்சுக்கிட்டு நீ அடிக்க வேண்டாம், நான் தான் அடிப்பேன்.
அம்மா வேண்டாம், அம்மா வேண்டாம், அதுல ஏகப்பட்ட விவகாரம் இருக்கு.
விவகாரம் இருக்குடி, விவகாரம் இருக்கு. இவன் அண்ணங்காரன் இருக்கானே, அவன் தாலி கட்டாதனே, அவனுக்கு இவன் தம்பி தானே.
அத்தை, எங்க அண்ணன் போடாத 3 முடிச்சு சேர்த்து 6 முடிச்சா போடுறேன்.
சத்தியமா?
சொல்ல, நீ சொல்லு, நீ சொல்லு.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க,
ஏன் இப்படி எல்லாம் அடிச்சுக்கிறீங்க?
எங்களுக்கு அடிச்சுக்கிட்டா தான் காதல் வரும்.
அப்படி ஒரு கதை இருக்கும்.
நீ சொல்லு,
நீங்க சொல்லுங்க, வேற ஏதாச்சும் பண்ணுங்களேன். கொண்டுடுங்க கொண்டாமா.
நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லு அண்ணா, நீ சொல்லு அண்ணா.
எப்பா இப்ப எப்படின்னா முத ராத்திரி எப்படியா?
நான் தாலி கட்டிட்டு வந்திருக்கேன்.
வலிக்கடா மாதிரி நிக்கிறிய தெரியுது.
ஆனா பிரதர், இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் தூரம் வந்து பார்க்கும்போது கிண்டலா இருக்குமா தவிர, நாமளே மாப்பிள்ளைய உட்காந்து பாக்குறப்ப தனி சுகமே இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தனோ அதை தான் இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் அதிகம் படிக்காதவன், நீங்கெல்லாம் நிறைய படிச்சவங்க.
நல்லதா ஒரு 4 வார்த்தை சொல்லுங்களேன்.
நல்லதாவா?
சொல்றேன். மாடுகளுக்கு லாடம் கட்டுறத அதிகமாக வேலை வாங்கத்தான். அதே மாதிரி தான் பொம்பளைங்களுக்கு தாலி கட்டுறதும். மாடுகளுக்கு புரியறதில்ல எதுக்காக லாடம் கட்டுறாங்கன்னு, அதே மாதிரி பொம்பளைங்களுக்கும் தெரியறதில்ல எதுக்காக தாலி கட்டுறாங்கன்னு. போதுமா?
சரி தம்பி, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். பட்டதாரிகளுக்கு கடன் கொடுக்கணும்னு கவர்மெண்டே ஆர்டர் போட்டிருக்கு. ஆனா நீ கேட்கிற கடனை எங்களால உடனே கொடுக்க முடியாது.
சார், நீங்க எப்படியாவது பெரிய மனசு பண்ணி என்னுடைய எருமை பண்ண திட்டத்துக்கு உதவி பண்ணணும். நீங்க ரவுண்டா 1000 எருமை தராவிட்டாலும் பரவாயில்ல, 998 999 கொடுங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். எருமைங்களை சேகரிக்க வேண்டியது எங்க பொறுப்பு, கடன் பணத்தோட வர வேண்டியது உங்க பொறுப்பு. சீக்கிரமே we will meet in சந்தை.
அதெல்லாம் உண்டா?
உண்டு.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன், கர்ப்பப்பையில வலி இருந்தா உடல் உறவெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ அதை நீங்க தடுத்திருக்கணும். நமக்கு புருஷனா முக்கியம், குழந்தைங்க தான் முக்கியம். இந்த ஆம்பளை குரங்குங்களையே நம்ப கூடாது. நாளைக்கு நம்ம பெத்ததுங்க தான் நமக்கு சோறு போடும், தெரிஞ்சுதா?
அது சரி, இது எப்படி மறைக்கிறது?
பொம்பளை நினைச்சா எதையும் மறப்பா. வகுத்துல கட்டின்னு சொல்லி புள்ள பத்த பொம்பளைங்களே எனக்கு தெரியும். அண்ணி கொஞ்சம் இப்படி வாரீங்களா? எந்திரிங்களா? கொஞ்சம் தூக்கி விடண்டி. அந்த முந்தானி கொஞ்சம் விரிங்க விரிங்க. இது அப்படியே மடியில கட்டுங்க. இப்ப கர்ப்பமா இருக்கிறது தெரியாது, பொறிதான் உப்பி இருக்கிற மாதிரி தெரியும். எங்க அண்ணன் வந்தாருன்னு வச்சுங்க, அப்படியே நொறுக்கு தின்னு வைக்கிற அப்படியே தின்னுக்கிட்டுங்க. அதுலயும் சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த விளக்க மாத்த எடுத்து அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு கூட்டிக்கிட்டே இருங்க. நிமிரவே நிமிராதீங்க.
எப்ப பாரு குனிஞ்சுக்கிட்டே இருந்தா குழந்தைக்கு ஒண்ணும் ஆகாது.
குழந்தைக்கு ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா எங்க அண்ணன் குழந்தை எப்படியாவது தப்பிச்சிரும். அண்ணி அண்ணன் வராரு, மடியில கட்டுங்க. ஓடியாந்துரு ஓடியாந்துரு.
பொரிய வச்சிருக்கா சமாளிச்சுக்கு.
மீதி நம்பதுமா.